Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 29 registration ஆன வண்டிங்க. மாடல் 2012 மாடலுங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. ஸ்டேரிங் சாதா ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளச்சுங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டி அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருந்த வண்டி தாங்க. வண்டியில் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, ட்ரெய்லர், 36 கத்தி ரொட்டாவேட்டர் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் எல்லாம் போட்டு தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. ஓன் யூஸுக்கு பயன்படுத்திட்டு இருந்த வண்டி எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஓனர் 2 ஓனருங்க. வண்டி இருக்கும் இடம் தர்மபுரி மாவட்டத்தில் அரூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra 2012 model வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,75,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும் அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.